மாரி,
ஏக்கா வாக்கா.
என்னல பண்றீங்க?
என்ன ஒண்ணு அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல. நீங்க என்ன இன்னைக்கு வேலை இல்லையா உங்களுக்கு?
ஆமால, அங்கிட்டு மிஷின் ரிப்பேர்னு ரிப்பேர் பார்க்கலையா?
ஆ
2 நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும்ன்றாங்க. வேலை இல்லாம ரொம்ப சிரமமா இருக்கு மாரி.
சரி சரி சரி, தினம் வேலை தானே பார்த்துட்டு இருந்தீங்க. வேலை இல்லாத சமயத்துல நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. எங்க அண்ணன் தான் வேலைக்கு போயிருக்காருல, அப்புறம் என்ன உங்களுக்கு?
ரெஸ்ட் எடு. ஆமா, ரெஸ்ட் எடுத்து என்ன பண்றது? ரெஸ்ட் எடுத்தோம்னா கடன் யாருல கட்டுறது?
அதான் எங்க அண்ணன் இருக்காருல்ல, அப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க? எல்லாம் அவங்க பாத்துக்குருவாங்க, வேலைக்கு போறாங்கல்ல.
எல்லாரும் கஷ்டப்பட்டாதானே கடன் கட்ட முடியும்.
ம்.
ரெஸ்ட் எடுத்தா எப்படிலாம் கடன் கட்ட முடியும்? வேலை இல்லாம ரொம்ப சிரமமா இருக்கு மாரி. ஏல மாரி, நைட் 10 மணிக்கு மேல சவுண்டா இருந்துச்சு உங்க வீட்டுல, எதுவும் சண்டையா?
ஐயோ, அதை ஏன்க்கா கேக்குறேன், எல்லாம் உங்க அண்ணனாலதான்.
எங்க அண்ணன் என்ன பண்ணாரு?
ஆமா, என்ன தினம் மாடு மாதிரி எந்திரிச்சு போய் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வர்றாரே தவிர வேலை பார்த்த காசை வாங்கிட்டு வர மாட்டேன்றாரு. கேட்டோம்னா அவங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னு காரணம் சொல்றாங்களாம். இல்லாட்டா நீங்க வீட்டுக்கு போங்க, நாங்க செல்லுல அனுப்பி விடுறோம்னு சொல்றாங்களா, அதையும் அனுப்பி விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதைத்தான் சொன்னேன், வேலை பார்த்தா கையோட காசை வாங்கிட்டு வந்தாவில நல்லா இருக்கும், நமக்கு வீட்டுல எவ்வளவு செலவு இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறேன்னு சொன்னதுக்கு அப்படி கத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, உங்க மாமி எதுவும் சொல்லலையா மாரி அதுக்கு சண்டை ஓட்டுறதுக்கு?
அது வாய் திறக்காம இருக்குமாக்கா? எங்க அத்தைக்கு என்னன்னா, எங்க அண்ணன் ஒரு தடவை வேலை இல்ல காசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபாய் அனுப்ப சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு என் வீட்டுக்காரர் தான்க்கா அனுப்பியும் விட்டாங்க.
ம்.
அதை சொல்லுது, ஏன் உன் அண்ணன் தம்பிக்கு காசு கொடுத்தீங்களா, அந்த காசை முத நீ வாங்குனியா, அதை வாங்குறதுக்கு உனக்கு துப்பு இல்ல, இவன் வேலை செஞ்ச காசை வாங்கிட்டு வராததுக்கு இப்படி சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. எங்க அண்ணன் எல்லாம் காசு இருந்துச்சுன்னா உடனே நான் கொடுத்துருவோம் பாத்துக்கோங்க. நான் எத்தனை தடவை எங்க அண்ணன்ட்ட வாங்கியிருக்கேன் தெரியுமா? எங்க அண்ணன் தம்பிக்கு நாங்க குடுக்கறத மட்டும் எங்க அத்தை சொல்லி பேசுது, ஆனா அவங்க எனக்கு செஞ்சதெல்லாம் பேசவே மாட்டேன்றாங்க.
எல்லார் வீட்லயும் இப்படிதான் மாரி.
ஆமா, எங்கக்கா எந்திரிச்சு போறேன்?
என்னல மாரி இந்த எனக்குள்ள கீழே கீரை இருந்ததை காணா.
அந்த இது நேத்து காம்பு வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு போனாலக்கா.
நான் அம்புட்டு கீரை இருந்துச்சு, அவ ஒருத்தி மூணு மூணு குடி மூணு போயிட்டாளா?
ஆமா, அதுக்கு வேணும்னு எல்லாத்தையுமே நேத்து பறிச்சுட்டு போனால.
சாப்பிட்டியா?
இல்லக்கா, அந்த இனிமே தான் சாப்பிடணும்.
ஆ. என்ன சமைச்ச?
நான் இந்த தக்காளி சோறு வச்சேன். தக்காளி சோறு வச்சு புதினா துவையல் வச்சுட்டு முட்டையை அவிச்சு கொடுத்து விட்டேன்.
ஆ.
பாப்பா தான் கேட்டா, சரின்னு வச்சு கொடுத்து விட்ருக்கேன். இனிமே தான் சாப்பிடணும்க்கா. நீங்க என்ன சமைச்சீங்க?
நான் நேற்று வச்சு அந்த கூழ் இருந்துச்சுல, எனக்கு வெஞ்சனத்துக்கு ஒண்ணுமில்ல, இந்த கீரையை பிடிங்கி வதக்கி போலாம்னதே அவதான் கொண்டு போயிட்டான்.
சரிக்கா, இங்கதான் தக்காளி சோறு இருக்குல்ல, வாங்க சாப்பிடுவோம், நான் போட்டு வரேன்.
இருக்கட்டும் மாதிரி, நான் கூழ் மேல ஆசைப்பட்டு தான் செஞ்சேன்.
சரி, அப்ப நீங்க கூழ ஊத்திட்டு வாங்க, நான் இங்க கருவாடு இருக்கு வறுத்து தர்றேன், சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ. சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
மாரி,
என்னக்கா?
என்ன பண்ற? உங்க மாமியார யாரையும் காணோம்.
இந்த இந்த எங்க அத்தை இங்க கோயிலுக்கு போயிருக்குக்கா.
ம்.
கோயில் வரையும் போயிட்டு வரேன்ட்டு போயிருக்கு.
ஏ, ஒரு 2000 ரூபா இருந்தா கொடு, இந்த சீட்டு பணம் கட்டணும். உங்க அண்ணனுக்கு சனிக்கிழமை சம்பளம்.
அப்படியா?
ஆ.
என்னடா இப்ப காசே இல்லையேக்கா. நானே இந்த தேதி 10 ஆகி போச்சு, இன்னும் வீட்டு வாடகை கொடுக்க முடியாம கூட உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணனே தெரியல. இப்படி திடீர்னு வந்து 2000 ரூபாய் கேக்குறீங்களே, என்கிட்டயும் இல்லையேக்கா.
உன்கிட்டயா காசு இல்லை? இப்படி சொல்றா பாரு, வச்சுக்கிட்டே இல்லைன்றா. சரி மாரி, பை.
சரிக்கா, வேற யார்ட்டையும் கூட கேட்டு பாருங்க.
ஆ சரி மாரி.
சரிக்கா.
இந்த பிள்ளைகிட்ட காசு இல்லாம இருக்கும். அம்மா நான் கொடுத்தா நாளைக்கு முன்ன கொடுக்க மாட்டோமா? பிள்ளைகிட்ட ஒண்ணுமே வாங்க முடியாது. எல்லாரும் விவரமா தான் இருக்காங்க. நம்மதே அவங்களுக்கு தக்கன மாறிக்கணும் போல.
சரி பிள்ளை, அப்புறம் கூப்பிடுறேன் ஒரு நிமிஷம்.
கொடுக்க மாட்டாங்களா?
என்ன பிள்ளை, உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு போயிட்டு வந்த, நீ வாட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்க, எதுவும் சண்டையா?
இல்லக்கா, இந்த மாரி பிள்ளை ஒரு 2000 சீட்டு காசு கொடுன்னு கேட்டிருந்தேன்.
ஆ
அந்த பிள்ளை இல்லைன்னு சட்டையடியா சொல்லிட்டாவ்ல.
ஆ நல்ல பிள்ளை தானே, அந்த பிள்ளை இருந்தா கொடுக்கும்ல. என்ன பிள்ளை, அந்த பிள்ளை நீங்க ரெண்டு பேரும் நல்லா தானே பேசி பழகிட்டு இருந்தீங்க, அப்புறம் எதுக்கு காசு கேட்டா இல்லைன்னு சொல்லிச்சு? அதெல்லாம் இருந்தா நல்ல பிள்ளை நம்ம கொடுத்துருக்கோம், இல்லாம இருக்க போய் தான் கொடுக்காம இருந்திருக்கு.
ஆமா, அந்த பிள்ளை நீதான் மெச்சுக்கிறன்னு வச்சுக்கிட்டே காசு இல்லைன்றவள.
அதெல்லாம் நல்ல பிள்ளைதான் இருந்தா கொடுத்துருக்கும்ல, இல்லாம இருக்க போய் தான் கொடுக்காம இருந்திருக்கு.
அவட்ட இல்லாத காசா? அவட்ட காசு இல்லைன்னு யாராவது நம்ப முடியுமா? அவ வீட்டுக்காரர் டெய்லி வேலைக்கு போயிடுவார், ஒரு நாள் லீவு விட மாட்டாரு. அந்த காசுல என்ன அவனை வச்சுப்பா அவளையில? இந்த 2 நாளைக்கு முன்னுக்கு கூட அவங்க மாமியாவுக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் சத்தம் போட்டுக்கிட்டாங்க. அவ அண்ணன் தம்பிகள் கொடுக்குறோம் வைக்கிறோம்னு. அதெல்லாம் அவங்க அம்மா அவ அண்ணன் தம்பி எல்லாம் அந்த காசெல்லாம் கொடுப்பாவுல. அம்மா கேட்டா மட்டும்தான் கொடுக்க மாட்டா. மனசு வராது அவளுக்கு. சரியான ஆளாத்தான் இருக்கிறா.
என்ன பிள்ளை சொல்ற? அந்த பிள்ளைய பார்த்தா அப்படி தெரியலையே, நம்பவே முடியல. அந்த பிள்ளை அப்படி பேசுது.
சும்மாவா சொல்லுவாங்க, நெட்டையை நம்பினாலும் குட்டையை நம்ப கூடாதுன்னு. அதெல்லாம் பயங்கரமான குட்டச்சியா இருக்கிறா.
உம்
அண்ணே, ஆனா இப்பதே வரையானே?
ஆமாப்பா.
சரிண்ணே சரி.
சரில, வேற யார்ட்டையும் போய் கேளு, நான் போய் ஒரு என் வேலையை பாக்குறேன் போய்.
சரிக்கா, நானும் வாரேன். அவ வீட்டு பம்பு நம்மளுக்கு எதுக்கு?
குட்டி, குடிக்க தண்ணி கொடுப்பா.
என்ன மாமா? இந்த கொண்டாரு, இந்தாங்க.
குட்டி, ஒரு நிமிஷம் வா.
என்னங்க எனக்கு வேலை இருக்குங்க. என்னங்க?
2 நிமிஷம் பொறுப்பா. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன நம்ம வீட்டில் நடக்க எல்லாத்தையுமே உன் ஃப்ரெண்ட் எல்லாம் ஓப்பனாக சொல்லிட்டியா?
யார சொல்றீங்க? நான் அந்த பக்கத்து வீட்டுக்காரக்கிட்ட தான் நல்லா பேசுவேன் செய்வேன். அதுவும் நானும் நல்ல ஃப்ரெண்டு. எனக்கு எதுவும் ஒரு கஷ்டம் நஷ்டம் கூட, மனசு கஷ்டமா இருந்தா கூட நான் அந்த அக்காட்ட தான் நல்லா பேசுவேன்.
அவங்கள தான் நானும் சொல்றேன். எதுக்கு நம்ம வீட்டில் நடக்கிற தனிப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ற?
ஏங்க அந்த அக்கா எனக்கு நல்ல ஃப்ரெண்டுங்க, என்கிட்ட நல்லா பேசுவாங்க தெரியுமா? இப்ப அவங்க கிட்ட சொன்னதுனால என்னங்க கெட்டு போச்சு?
என்ன கெட்டு போச்சா? இங்க பாரு, அவன் கேட்க முறை தூக்கி தூக்கி கொடுக்கறனால அவன் நல்லா சிரிச்சு பேசுறாங்கன்னு நல்ல ஃப்ரெண்டுன்னு நீ நம்பிக்கிட்டு இருக்க அவங்கள. ஆனா இன்னைக்கு அவங்க ஒண்ணு கேட்டு நீ இல்லைன்னு சொன்னதுமே உன்னுடைய முதுகுல குத்துற முதல் எதிரி அவங்க தான். அது தெரியாம நீ அவன் நம்பிக்கிட்டு தூக்கி வச்சு பேசிட்டு இருக்க.
ஏங்க நீங்க என்னங்க சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல.
ஒன்றும் புரியலையா? நான் வரும்போதும் ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்ககிட்ட உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுனதை என் கண்ணார பார்த்து கேட்டுதான் வர்றேன். இங்க பாருப்பா, நம்மளோட எதிரி வந்து நம்ம நண்பனாயிட்ட வச்சுக்கவே நம்ம அதை சந்தோஷமா ஏத்துக்கலாம். ஆனா நம்ம கூட இருக்க நண்பன் வந்து எதிரியாயிட்ட வச்சுக்க, அதை சமாளிக்கிறது பெரிய கஷ்டம். ஏன்னா நம்மளோட எதிரிக்கு நம்ம பலம் மட்டும்தான் தெரியும், ஆனா நம்ம நண்பனுக்கு மட்டும்தான் நம்மளோட பலவீனமும் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சதாப்ப அந்த காலத்தை ஓட்டணும். அது தெரியாம எழுத்தெல்லாம் பால் நம்பிக்கிட்டு இருக்க. இங்க எல்லாமே வேஷம், எல்லாமே நாடகம், எல்லாமே பொய். இந்த காலத்துல நமக்கு நம்பிக்கையான நல்ல நண்பர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா முதல்ல தெரிஞ்சுக்க. இங்க நம்மளுடைய எதிரியை நிறைய பேர் நம்ம கூடவே நண்பன் சொல்லிக்கிட்டு ஒட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை நாம தான் பார்த்து கவனமா இருக்கணும்ப்பா.